அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு guru vakra peyarchi பலன்கள். guru vakra peyarchi பலன்கள். சிம்மராசி காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசியான சிம்மராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சிம்மராசி சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா guru வந்து யோகாதிபதி, ராஜயோகாதிபதி கிரகம். ஏன்னா அஞ்சாம் அதிபதியே வருவார். அவர் எட்டாம் அதிபதியே வந்தால் வந்தால் கூட உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா guru வந்து நட்பு கிரகம், நல்ல ஒரு பிளானட். இப்போ guru வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதியே வருவார். அதிர்ஷ்டத்தை கொடுக்கறக்கூடிய கிரகமாக அவர் தான். எட்டாம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகத்தை கொடுக்குற பிளானட்டும் அவர் தான். சிம்மராசிக்கு வந்து பாருங்கள், guru வந்து பத்தாம் இடத்துல இருக்கார், தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். பத்தாம் இடத்துல guru இருந்தாலே தொ தொழில் ப பறிபோகும், பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில் இதெல்லாம் இதாகாதுங்க, சரிங்களா? இருக்கிற தொழில் விட்டு வேறு தொழில் நல்ல ஒரு இது கிடைக்கும், அவ்வளோதான், அதுதான் அர்த்தம். மற்றபடி வேலையை விட்டு நிற்கிறது, தொழில் விட்டு போகிறது அந்த மாதிரிலாம் நடக்காது, சரிங்களா? ஒரு இதுலேருந்து அடுத்த இதுக்கு அப்கிரேட் ஆகுவீங்க, அவ்வளோதான். அதுதான் சில விஷயங்கள் நடக்கும், நல்ல விஷயங்கள் தான் நடக்கும், பயப்பட வேண்டாம். பத்தாம் இடத்துல guru வக்கரம் அடையிறனால என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். guru வந்து நல்ல கிரகம், சுப கிரகம், மாபெரும் சுப கிரகம் guru. நவகிரகங்களே நல்ல கிரகம் guru. அந்த கிரகம் வக்கரமாகறதுனால அவர் ஸ்பீடாக செயல்பட போகிறாருன்னு அர்த்தம், பலனை வேகமாக கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தில் guru வக்கரம் அடைகிறது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க உங்களுக்கு, சரிங்களா? கண்டிப்பாக வருமானம் வரும், தொழில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், தொழில் ஒரு மாற்றமே உங்களுக்கு நடக்கும். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களாம் இந்த நாலு மாத காலகட்டங்களில் ஒன்றா தொழிலை விரிவாக்கம் செய்வீங்க, வேக வேகமாக நடக்கும், பெருசுப்படுத்துவீங்க தொழிலை. தொழில் இல்லாமல் இருக்கவங்க புதுசாக தொழில் ஆரம்பிப்பீங்க. எல்லாமே வேக வேகமாக டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே நல்ல விஷயங்கள் நடக்கும். எப்போ நடக்கும்? இந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ஆரம்பித்து உங்களுக்கு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும், அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த நாலு மாதம் காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குங்க. தொழிலை மாற்றணும்னு நினைக்கிறீங்களா, மாற்றலாம். தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா, ஆரம்பிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஒரு உகந்த ஒரு நல்ல ஒரு காலம்னு சொல்லலாம், சரிங்களா? அப்போ வந்து guru பத்தாம் இடத்துல இருக்கார். ஒரு சில பேர்த்துக்கு அரசாங்க வேலை கிடைக்கலாம், ஒரு சில பேர்த்துக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், வேலையில் மாற்றம் இருக்கும், வேலை புதுசாக வேலை கிடைக்கும், நல்ல ஒரு வேலை கிடைச்சிரும். ட்ரான்ஸ்ஃபர் ஒரு சில பேர்த்துக்கு கிடைக்க போகுது, வேலையை மாற்ற போகிறீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும், சரிங்களா? ரெண்டாம் இடத்தையும் guru பார்க்குறார். குடும்பம் தனம் பாகிஸ்தானத்தை பார்க்குறனால ரெண்டாம் இடத்தை guru பார்த்துட்டாலே பொருளாதார வளர்ச்சி கொடுத்துரும், பணப்புழக்கம் வரும், பணப்புழக்கம் கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள்லாம் விலக போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா guru பார்க்க கோடி நன்மை. ஒரு இடத்த guru பார்த்துட்டா அந்த பிரச்சனைகள் எல்லாமே guru நிவர்த்தி பண்ண போகிறாருன்னு அர்த்தம்.
வருமானம் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த தேவையில்லாத பிரச்சனைகள் விலகும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். ஏழாம் இடத்துல சனி இருந்தால் கூட சின்ன சின்ன மச மனக்கசப்பு இருந்தால் கூட ரெண்டாம் இடத்தை guru பார்க்கறதுனால குடும்பத்தை எப்படி சமாளிச்சிருவீங்க, குடும்பத்தை உங்களால் காப்பாற்ற முடியும், நிம்மதியாக இருக்க முடியும். அதேமாதிரி வாக்கு ஸ்தானத்தை guru பார்க்கறது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. பேசி பிழைக்கக்கூடிய தொழிலில் இருக்கவங்க, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த இதெல்லாம் இருப்பாங்க, பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, சீனியர் ஆஃபீஸராக இருப்பாங்க. அதேமாதிரி வந்து வட்டி தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு பணப்புழக்கம் இருக்கும் கண்டிப்பாக. நாலாம் இடத்தை guru பார்க்குறார். நாலாம் இடங்கிறது என்ன? சுகஸ்தானம். ஆரோக்கியம் குறிக்கிற இடமே நாலாம் இடம் தான். அப்போ அந்த இடத்த guru பார்க்குறது நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும். அம்மாவோட உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அவங்க உங்களோட ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், தாயாரோட உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும் உங்களுக்கு. வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, ஒரு லேண்டு வாங்குறது, ஒரு பிளாட் வாங்கி போடுறது, வீடு கட்டுறது, இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இதுக்குண்டான நல்ல ஒரு நேரம் இந்த காலகட்டம். சரிங்களா? படிக்கக்கூடிய கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நல்லா இருக்குங்க. இந்த காலகட்டங்கள் அருமையாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? வாகனம் மாற்றணும், இல்லை வாகனம் வாங்கணும், புதுசாக டூ வீலர் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஃபோர் வீலர் வாங்கணும்னு நினைக்கிறேன், எக்ஸ்சேஞ்ச் போட்டு புதுசாக வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு நேரம் இந்த நேரம். புத்திர பாக்கியம், முக்கியமாக சொல்லப்போனால் நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நாலு மாத காலகட்டங்களில் சிம்மராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிரும். குலதெய்வ அனுகிரகம் கிடைச்சிரும் உங்களுக்கு. சொந்த தொழில் நல்ல ஒரு நிலைமைக்கு வர போகிறீங்க. இதெல்லாமே உங்களுக்கு நடக்குங்க. சொந்த தொழில் இருக்கிறவங்க டல்லாக போயிட்டு இருக்கவங்க புதுசாக தொழில் மாற்றுவீங்க. அதுதான் உங்களுக்கு பதவி பறி போகும், வேலை பறி போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. தவிர உங்களுக்கு இருக்கிற வேலையை விட்டெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ guru பத்தில் இருந்தால் பதவி பறி போகணும், எல்லாத்துக்கும் பறி போகணும்னா அப்போ எப்படிங்க? இப்போ எல்லாத்துக்கும் வேலை போயிருமா? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. பத்தில் guru இருக்கா, வேலையில் இருக்கீங்களா, புதுசாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா, மந்தமாக போயிட்டு இருக்கவங்க புதுசாக சொந்த தொழிலை வேற ஒரு தொழில் ஆரம்பிப்பீங்க, அப்படியே மாற்றுவீங்க. தொழிலை வளர்ச்சி இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். தவிர உங்கள் இருக்கிறது உங்கள் பணப்பிரச்சனை, இருக்கிற தொழில் வேலை அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சரிங்களா? அடுத்த கட்டத்துக்கு தான் போவீங்க தவிர இருக்கிற நிலைமையோட கீழே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆறாம் இடத்தையும் guru பார்க்குறாரு, கேட்ட கடன் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கேட்ட கடன் கிடச்சிரும். நல்ல வேலை, ஆறாம் இடங்கிற வேலை, அந்த இடத்த guru பார்க்குறாரு பாருங்க, அப்போ நல்ல வேலை கிடைக்கும். ப்ரொமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட், சம்பள பாக்கி இருக்குங்க சார், பெண்டிங்காக இருக்குது, சம்பளம் தரமாட்டேங்கிறாங்க, இழுத்துட்டே இருக்காங்க, மன உளைச்சலாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கோங்கிற சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் சம்பள பாக்கி வரும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும். இதெல்லாமே நடக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா எட்டாம் அதிபதி அவர் தான். விபரீத ராஜயோகம், விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டம், ஒம்போதாம் இடங்கிறதுல அதிர்ஷ்டம். அவர் பத்தாம் இடத்துல இருக்கார் guru. இப்போ நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாரு. சிம்மராசினியர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? மொத்த மொத்தத்தை சொல்லப்போனால் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு பிரச்சனை வராதுங்க. நல்லா இருக்க போகிறீங்க. கேட்ட கடன் கிடைக்கும். பெருசாக கடன் வச்சுருக்கோம், லட்சக்கணக்கில் இருக்குது, கோடிக்கணக்கில் இருக்குது, இல்லை நாங்கள் சின்னதாக கடன் வச்சுருக்கோங்க சார், எப்போ கடன் அடையும்? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு சின்ன கடனாக வச்சுருப்பாங்க, ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வச்சுருப்பாங்க, ஒரு சில பேர் லட்சக்கணக்கில் வச்சுருப்பாங்க, ஒரு சில பேர் கோடிக்கணக்கில் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி அந்த கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாக போகுது. சரிங்களா? இந்த நாலு மாத காலகட்டம் ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். நல்லா இருக்குங்க உங்களுக்கு. சரிங்களா? பணப்பிரச்சனை வராது, வேலையில் நிறைய மாற்றம் கிடைக்கும். தொழிலே ஒரு சில பேர் மாற்றுவீங்க, புதுசாக தொழில் ஆரம்பிப்பீங்க, ஒரு சில பேர் ஆரம்பிப்பீங்க. நல்ல ஒரு ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்கன்னு சொல்லலாம். நல்லா இருக்குங்க இந்த காலகட்டம் பாருங்க. பணப்பிரச்சனை இல்லாமல் எப்படி சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் இந்த நாலு மாதம் காலகட்டம். சரிங்களா? ஏன்னா guru வந்து உங்கள் ராசிக்கு வந்து நல்லவர், நல்லது மட்டுமே செய்யக்கூடிய கிரகம் guru. அவர் வந்து உங்களுக்கு வக்ரம் அடையிறதுனால ஒரு வேகமாக செயல்பட போகிறாரு. இந்த நாலு மாத காலகட்டங்களில் நிறைய மாற்றங்கள், நிறைய சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. எதிர்பாராத விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. நல்ல விஷயங்கள் தான் நடக்குமே தவிர கெட்ட விஷயங்கள் பெரிய உங்களுக்கு பிரச்சனையோ சோதனைகளோ கஷ்டங்களோ சிக்கல்களோ அந்த மாதிரி எதுவும் வராது. நல்லா இருப்பீங்க. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில், தனிப்பட்ட ஜாதகத்தில் சிம்மராசி நேயர்கள் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் வயசு என்ன, அந்த வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துடாது. நம்ம பொது பலன் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நேரம் எப்படி இருக்குது, இப்போ நேரம் எப்படி இருக்குது, நீ வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்குது, அது ஜென்ரலாக பார்க்குறோம். உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, உங்கள் டைம் எப்படி இருக்குது, என்ன கர்மாவை அனுபவிக்கிறீங்க, நல்ல கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், இதெல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் பர்சனல் ஹாரோஸ்கோப், உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, இனிமேல் உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், எல்லாமே அக்யூரேட்டாக நூறு சதவீதம் துல்லியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.